வணக்கம். இன்னைக்கு instant சர்க்கரை பொங்கல் recipe தான் பார்க்க போகிறோம். இதுக்கு வடித்த சாதமாக நம்ம எடுத்துக்கிறோம். எந்த அரிசி போட்டு நீங்கள் சாதம் ரெடி பண்ணியிருந்தாலும் ஓகே, அந்த சாதத்தை தேவையான அளவுக்கு எடுத்துக்கோங்க. எடுத்து வச்ச சாதத்தை கரண்டி போட்டு நல்லா மசிச்சு விட்டுறலாம். குறைவான பதத்துக்கு நம்ம மசிச்சு எடுத்துக்கலாம். சாதத்தை நம்ம நல்லா இந்த பதத்துக்கு மசிச்சு எடுத்துருக்குறோம். இது போதுமானது. அடுப்பில் வச்ச பாத்திரம் சூடாயிருச்சு. இப்போ நான் என்ன பண்ணுறேன்னா, ஒரு கிளாஸ் பால் மட்டும் எடுத்துருக்கிறேன். பால் எடுத்து இது லைட்டாக ஒரு கொதி வரட்டும். பால் பொங்கிட்டு வருது. இப்போ நம்ம எடுத்து வச்ச அந்த அரிசி சாதத்தை நம்ம இதோட சேர்த்துடலாம். மசிச்சு வச்ச சாதம் எல்லாத்தையுமே இதில் நான் சேர்த்துட்டேன். நல்லா அதை மிக்ஸ் பண்ணி விட்டு ஒரு 2 நிமிஷம் வேகட்டும். அது நல்லா கலந்து விட்டாச்சு. தேவையான அளவுக்கு வெல்லம் எடுத்துக்கோங்க. வெல்லம் எடுத்து அப்படியே அதோட சேர்த்து எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். ஏலக்காய், முந்திரி, கிஸ்மிஸ்ஸு, சுக்கு கொஞ்சமாக தட்டி எடுத்து வச்சுருக்கிறேன். இது எல்லாத்தையுமே நம்ம எடுத்து வச்ச முந்திரி, ஏலக்காய், கிஸ்மிஸ்ஸு, சுக்கு இது எல்லாத்தையுமே நெய்யில் போட்டு வறுத்துருக்கேன். வறுத்து இதோட சேர்த்து நாம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். கொஞ்சம் திக்கான தேங்காய் பாலாக எடுத்துப்போம். அதை கொஞ்சமாக சேர்த்து ஒரு 2 நிமிஷம் இது வேக வச்சா போதும். தேங்காய் பால் ஊற்றி ஒரு 2 நிமிஷம் நீங்கள் வேக வச்சாலே போதும். நம்மளோட instant சர்க்கரை பொங்கல் தயார். நீங்கள் மதியம் சாதம் செஞ்சுருந்தீங்கன்னா அதிலிருந்து எடுத்து வச்சுட்டு கூட நீங்கள் ஈவினிங் போல் இன்ஸ்டண்ட்டாக அந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்லாம். டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.